நமஸ்காரம். நாம் ஏன் பிறக்கிறோம் என்று கேட்டால் என்ன பதில் சொல்வோம்? விஞ்ஞானிகளை கேட்கவா, பொருளாதார மேதைகளை கேட்கவா? யாருக்கும் பதில் தெரியாது. பொருளாதாரத்தில் இருப்பவர்கள் பிறக்க பிறக்க ஜனத்தொகை கூடும், அதனால் தேவைகள் அதிகரிக்கும், பொருளாதாரத்தை ஜாகிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும், இதுதான் அவர்கள் சொல்வார்கள். விஞ்ஞானிகளை கேட்டால் எத்தனை மக்கள் உள்ளார்களோ அவர்கள் எல்லாருக்கும் புதிது புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும், நிறைய பொருட்களை கண்டுபிடிக்க வேணும்னு சொல்லுவார்கள். அரசாங்கத்தை கேட்டால் இது கூடிக்கொண்டே போகாமல் பிறப்பதை குறைப்பதற்கு வழி தேட வேண்டும் என்பார்கள். இது எல்லாம் சரி. ஏன் பிறக்கிறோம்? அதற்கு வேதாந்தம் கூறும் பதில் கர்மங்களால் பிறக்கிறோம். நாம் பிறப்பதற்கு நாம் தான் காரணம், நான் செய்த கர்மங்கள் தான் காரணம், பல பிறவிகளிலும் செய்து சேர்த்து வைத்திருக்கிற கர்மங்கள் காரணம். அது புண்ணியமாக இருக்கட்டும் பாவமாக இருக்கட்டும், கர்மங்கள் தானே காரணம். இதை மூன்று விதமான காரணங்களாக சொல்லலாம். நாம் பிறப்பதற்கே இந்த மூன்றில் எதுவும் காரணமாக இருக்கலாம். அதில் முதல் காரணம்தான் அநேகமாக இருக்கும். அதாவது நானே சேர்த்த கர்மங்கள். இந்த பிறவியிலோ எந்த பிறவியிலோ நல்லது செய்கிறேன், தீயது செய்கிறேன், அதற்குண்டான பயனை அனுபவிக்க, பலனை அனுபவிக்க மீண்டும் பிறவி எடுக்கிறேன். அதனால் என்னுடைய முன்முன் கர்மங்களே என் பிறவிக்கு காரணம். இது நியாயமான காரணம். நல்லதாகட்டும் தீயதாகட்டும் எனக்கு பிறர் தர வராது, நான் தான் தேடிக்கொள்ள வேண்டும், தேடிக்கொள்கிறேன். இந்த வாதம் சரியான வாதம். அடுத்து இரண்டாவது காரணம், பிரத்தியாருடைய பாவமோ புண்ணியமோ என்னை வந்து அடைந்தது. இதை கேட்டால் தான் அதிர்ச்சியாக இருக்கும். நான் செய்த தப்பு சரி, அதற்கு நான் அனுபவிக்கிறேன், புரிகிறது. நானே செய்யாதது அது ஒரு வகை இருக்கிறது.
யாரோ ஒருத்தர், அவருக்கு இது கடைசி பிறவின்னு கொள்வோம். அவர் இனி பிறக்கப் போவதில்லை. அவர் பெருமானிடத்தில் சரணாகதி பண்ணுகிறார். உன் பாபங்களை போக்கி முக்தி அளிக்கிறேன்னு பகவானும் சொல்லுகிறார். அவருக்கு சில பாபங்கள் பாக்கி இருந்தன, சில புண்ணியங்களும் பாக்கி இருந்தன. அந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் கழித்து விட்டுத்தானே போக வேண்டும். அவரால் இயன்ற அளவு கழித்தார். காலம் முடிய போகிறது. அந்த சமயத்தில் இறக்கப் போபவருக்கு யார் வேண்டியவர்களாய் நல்லவர்களாய் இருந்தார்களோ அவர்களுக்கு இவருடைய புண்ணியம் போய் சேரும். இந்த முக்தி அடைய போபவருக்கு யார் பகைவர்களாய் இருந்தார்களோ, தீங்கு செய்தார்களோ அவர்களுக்கு இவருடைய மிச்சம் இருக்கும் சிறிது பாபம் போய் சேரும். இப்படி பிரித்து கொடுக்கப்படுகின்றன. இந்த வடிவத்திலேயும் என்னை வந்து கர்மங்கள் அடையும். இது நான் சேர்த்தவை அல்ல. ஆனால் அந்த நல்லவரிடத்தில் நான் தப்பாக நடந்தேன், சரியாக நடந்தேன், அது நான் செய்தது. ஆனால் இந்த பாவமும் புண்ணியமும் நான் செய்தவை அல்ல, ஆனாலும் என்னை வந்து அடைகிறது. அந்த கர்மங்களாலும் நான் பிறவி எடுக்கலாம். இது ரெண்டாவது. இனி மூணாவது, ஆழ்வார்களை போன்ற மகான்கள் பிறக்கிறார்கள். அதற்கென்ன கர்மங்களா காரணம்? அவர்கள் அநேகமாக கர்மங்களையே தொலைத்தவர்கள். அதனால் கர்மத்தின் அடியாக பிறக்க மாட்டார்கள். பகவானுடைய இச்சை, அவருடைய சுவாதந்திரியம், அவருடைய விருப்பம், சங்கல்பம், அதனடியாக பிறப்பார்கள். இந்த உலகத்தில் இந்த காரியத்தை நடத்த வேண்டும், உலகத்தாரை திருத்த வேண்டும், அவர்களுக்கு நல்லவைகளை உபதேசிக்க வேண்டும் என்றே சங்கல்பித்து பகவான் சிலரை பிறக்கச் செய்வார். இது பகவத் சங்கல்பத்தால் அவர்கள் பிறவி. அவர்கள் வாழ்க்கையில் பலதும் பெருமானுடைய ஆணைப்படிதான் ஓடும், அவர்கள் கையிலே இருக்காது. நம்முடைய பிறவி எல்லாம் அப்படின்னு சொல்ல வரவில்லை, இதெல்லாம் நம்முடைய கர்மங்களாலே. சிறப்பான மகான்களை பற்றி சொல்லுகிறேன். பெருமானே சங்கல்பம் எடுத்து பிறக்க வைப்பார், இவர்களை கொண்டு உலகத்தை திருத்த வேணும் என்பதற்காக. பிறவி முடிந்தவுடன் அவர்கள் வைகுந்தத்துக்கு போய்விடுவார்கள்.
இந்த பெருமானுடைய சங்கல்பம், அவருடைய விருப்பம் மூன்றாவது காரணம். நான் பிறப்பதற்கு முதல் காரணம் என் கர்மங்கள், நானே செய்தவை, நானே சேர்த்தவை. அடுத்தது, நான் செய்தாமல் ஒருவர் மரணிக்கும் போது அவருக்கு நான் வேண்டியவனாக இருந்து வந்த புண்ணியம், வேண்டாதவனாக இருந்து வந்த பாவம். இது இரண்டாவது வகை. மூணாவது, சான்றோர்கள், மகான்கள், அவர்கள் பிறவிக்கு பெருமானுடைய சங்கல்பமே காரணம். இந்த மூன்று தான் பிறவிக்குரிய காரணங்கள் என்று வேதாந்தத்தில் வாசித்த நம்முடைய ஆச்சாரியர்கள் கூறுகிறார்கள். எது வேண்டுமானாலும் காரணமாக இருக்கட்டும், முக்கியமாய் கர்மங்கள் காரணம் என்றால் அது ஏன் ஏன்னு கேட்டுக்கொண்டிருப்பதை விட தொலைப்பதற்கு வழி தேட வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.